வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாத்துக்கும் மேல ஒரு பெரிய ஏமாற்றம் என்ன கொண்டு வந்தாங்கன்னா, நீட்டை நாங்க பேன் பண்ணிடுவோம் அப்படிங்கிற வாக்குறுதி இருக்குது. நூத்தி அறுபதாவது வாக்குறுதி.
சார், அந்த நூத்தி அறுபதாவது நீட் பேனு, அது அதுக்கான சீக்ரெட் வந்து எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொன்னாரு.
அதே மந்திர தந்திரம்லாம் தெரியும்னாரு.
முதல் கையெழுத்து நான் போடுவேன் அப்படின்னு சொன்னாரு. ஆட்சிக்கு வந்து நான்கு வருடம் ஆயிடுச்சு. துணை முதல்வராகி உதயநிதி அவர்கள் வந்து துணை முதல்வராக பொறுப்பேற்று ஒரு வருஷம் கிட்டத்தட்ட ஆக போகுது. இதுல எதுவுமே வந்து நடக்கலை அப்படின்ற போது மாணவர்களோட அப்பா அம்மா பெற்றோர்களுக்கும் அந்த கோவம் வருது.
கட்டாயமா கோபம் இருக்கும்ல. நீங்க அந்த அந்த வாக்குறுதியிலே பார்த்தீங்கன்னா டிஎம்கேனுடைய வாக்குறுதி எவ்வளோ ஹைலி டபுள் ஸ்டாண்டர்டுங்கிறதுக்கு தான் சொல்றேன். நூத்தி அறுபதாவது வாக்குறுதி என்ன? நாங்க வந்தா பேனை ரத்து செஞ்சிருவோம், எங்களுக்கு ரகசியம் தெரியும், மந்திரம் தந்திரம் தெரியும்னு சொல்றாங்க. அதே பக்கத்தை திருப்பிட்டு வந்தீங்கன்னா முன்னூத்தி முப்பத்தி ரெண்டாவது வாக்குறுதி, நாங்க ஆட்சிக்கு வரும்போது இந்த ஏழரை சதவீதமா இருக்கக்கூடிய உள்ளொதுக்கீடு, அரசாங்க பள்ளி மாணவர்களுக்கான மருத்துவ படிப்புக்கான உள்ளொதுக்கீடு ஏழரைய நாங்க வந்தோம்னா பத்து சதவீதமா உயர்த்தி கொடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. அப்போ உங்களால வந்து நீட்டை பேன் பண்ணக்கூடிய வல்லமை உங்ககிட்ட இருந்துச்சுன்னா எதுக்காக வந்து நாங்க இதை பத்தா உயர்த்தி கொடுக்குறோம்னு நீங்க கமிட்மெண்ட் கொடுக்குறீங்க? ஏன்னா அவங்க எடப்பாடியார் அவர்கள் வந்து அந்த இடத்துல ஏழரை சதவீதம் உள்ளொதுக்கீடு கொண்டு வந்தது மிகவும் பாராட்டப்பட வேண்டிய விஷயம்.
அதற்கப்புறம் ஏழை அரசாங்க மாணவர்கள் வந்து நிறைய பேர் வந்து மெடிக்கல் சேர்ந்தாங்க.
ஆமா, நீங்க இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து பாத்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி அறுநூறு மெடிக்கல் சீட் இருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு சிஸ்டம் தெரியும் உங்களுக்கு. நார்மல் ஸ்டேட் கவர்மெண்ட் இதுல வந்து பதினஞ்சு பர்சன்டேஜ் ஆல் இண்டியா கோட்டா கொடுக்கணும். செல்ஃப் ஃபினான்சிங் காலேஜில் வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் தமிழ்நாடு அதை ஃபில் பண்ணணும். கவர்மெண்ட் காலேஜில் மீதி இருக்கிற எயிட்டி ஃபைவ் அதெல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணாயிரத்தி அறுநூறு டு பதிமூணாயிரத்தி எட்நூறு சீட் வருது. அதில் இந்த ஏழரை சதவீதம் உள்ளொதுக்கீடுங்கும் போது ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒரு அறுநூத்தி எழுபத்தைந்து மாணவர்கள் சற்று ஏறக்குறைய அரசாங்க பள்ளியில படிக்கக்கூடிய ஏழை மாணவர்கள் மருத்துவக் கல்லூரியில போய் சேரக்கூடிய வாய்ப்பை வந்து எடப்பாடியார் உண்டு பண்ணார் இந்த ஏழரை சதவீத உள்ளொதுக்கீடுல. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி போய் செய்யக்கூடிய மாணவர்களுக்கு அது அரசாங்க கல்லூரியா இருந்தாலும் சரி தனியார் கல்லூரியில இருந்தாலும் இந்த ஏழரை சதவீத உள்ளொதுக்கீடுல போறவங்களுக்கு முற்றிலும் இலவசம் மருத்துவ படிப்பு, அஞ்சு நயா பைசா கிடையாது. ஆனா இவங்க வந்து திமுக என்ன வாக்குறுதி கொடுத்திருந்தாங்கன்னா, இது கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு மட்டும்தான், நாங்க வந்தோம்னா வந்து கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலுக்கும் அந்த ரெண்டரை பர்சன்டேஜ் பேலன்ஸை கொடுப்போம்னு சொல்லியிருந்தாங்க. இதுல ஏழரை, மறுபடியும் அதுல ஒரு ரெண்டரை. அப்போ இன்னைக்கு நீங்க பத்துன்னு சொன்னதை கொடுத்திருந்தாவே இன்னும் அடிஷ்னலா வந்து ஒரு இரநூறு டு இரநூத்தம்பது மாணவர்கள் வருஷத்துக்கு வந்து ஏழை மாணவர்கள் இலவசமா மருத்துவக் கல்லூரிக்கு போறதுக்கு வாய்ப்பு உண்டு பண்ணிருக்கு. வெறும் இருநூறுன்னே வைங்க, அஞ்சு வருஷத்துக்கு ஆயிரம் மாணவர்கள். இப்ப திமுக நீங்க மந்திரம் தந்திரம் தெரியுங்கிறத பொய் சொன்னதெல்லாம் விட்டுட்டு கூட நீங்க சொன்ன இந்த ஏழரைய பத்தா தூக்கி கொடுத்திருந்தீங்கன்னா இந்த அஞ்சு வருஷத்துல இன்னும் ஆயிரம் ஏழை மாணவர்கள் மருத்துவக் கல்லூரியில் போய் சேர்றதுக்கு உண்டான வாய்ப்பு கிடைச்சிருக்கும். அந்த மாணவர்களையும் நீங்க வந்து நம்ப வச்சு ஏமாத்திட்டீங்க. அது வந்து மாணவர்கள்ட்ட பெரிய ஏமாற்றம். அடுத்தது நாங்க வந்தோம்னா இந்த கிராஜுவேட் எஜுகேஷனல் லோனை வந்து வெய்வர் பண்ணுவோம். முப்பது வயசுக்கு உள்ளார இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்குள்ளார அவங்களால ரீபே பண்ண முடியலன்னா நாங்கள் ஃபுல்லாக வந்து அதை ரே பண்ணுவோம், பேமெண்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கவர்மெண்ட்டே அதை பண்ணிடும். இந்த மாதிரி மாணவர்கள் சைட்லேயும் வந்து பெருத்த ஏமாற்றம். இளைஞர்களுக்கு வாங்க. இளைஞர்களுக்கு வந்தீங்கன்னா அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இப்போ மூன்று லட்சம் வேலை வாய்ப்பு வந்து அரசாங்கத்தில் காலியாக இருக்குது, இதெல்லாம் இளைஞர்களை வச்சு நாங்கள் வேலை வாய்ப்பு கொடுப்போம்.
சார் இவங்களால டிஆர்பி எக்ஸாமே நடத்த முடியலையே சார்.
அதைத்தான் சொல்ல வரேன். இப்போ நான் என்னன்னா, நான் ஒவ்வொரு செக்மெண்ட்டாக சொல்லிட்டு வரேன். எப்படி ஒவ்வொரு செக்மெண்ட்டுக்கிட்டையும் அந்த பொய் வாக்குறுதி கொடுத்து கொடுத்து அவங்கள ஆசையை தூண்டி எதிர்பார்ப்பை தூண்டி எல்லாத்தையுமே வந்து அவங்க நம்பிக்கையை கம்ப்ளீட்டாக டெமாலிஷ் பண்ணிட்டாங்க. அப்போ ஒரு மூன்றரை லட்சம் மாணவ இளைஞர்களுக்கு வந்து ஒரு அரசாங்க வேலை வாய்ப்புனா அது எவ்வளோ பெரிய விஷயம். அது மட்டும் இல்லாமல் புதுசாக ரெண்டு லட்சம் வேலை வாய்ப்பை உருவாக்குறேன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ சட் முடிஞ்ச சட்டமன்ற கூட்டத்தில் கூட அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அரசாங்க வேலை பார்க்கக்கூடியவங்களுக்கு ஏற்கனவே பெண்களாக இருந்தால் திருமண உதவித்தொகை பதினஞ்சாயிரம் ரூபாய் இருந்துச்சு, ஆண்களாக இருந்தால் ஆறாயிரம் ரூபாயா இருந்துச்சு. இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது ரெண்டையும் நாங்கள் அஞ்சு லட்சம் ரூபாயா உயர்த்தி கொடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. அட்வான்ஸ், அது ஃப்ரீ அமௌண்ட் இல்லை, அட்வான்ஸ் அமௌண்ட். ஓகே, அது கூட ஒரு அஞ்சு லட்சம் ரூபாயா கொடுத்தா ஒரு கல்யாணத்துக்கு அந்த நேரத்தில் கிடைக்கிறது ஒரு நல்ல இதுதான். ஆனால் என்னுடைய கேள்வி என்னன்னா, இந்த நாலு வருஷத்துல அவங்க கவர்மெண்ட் எம்ப்ளாயா பண்ணது வெறும் நாற்பதாயிரம் பேர் தான். நாற்பதாயிரம் பேர்த்துக்கு தான் இவங்க கவர்மெண்ட்ல வேலை வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இந்த வருஷத்துல பட்ஜெட்ல அவங்க சொல்லியிருக்கிறது இன்னும் ஒரு நாற்பதாயிரம் பேர்த்துக்கு நாங்கள் வேலை வாய்ப்பு உண்டு பண்ணுவோம். அப்போ நீங்க வே ஆறு லட்சம் வேகன்சி இருக்கு இப்போ கவர்மெண்ட்ல. அதை நீங்க ஃபில் பண்ணாம அதுல நாற்பதாயிரம் தான் நீங்க ஃபில் பண்ணியிருக்கீங்கன்னா, இந்த அஞ்சு லட்ச ரூபாய் திருமண உதவித்தொகையை அட்வான்ஸா வாங்குறதுக்கு இளைஞர்கள் எங்க இருக்காங்க அரசாங்க வேலையில? அப்ப யாருக்கான இந்த அஞ்சு லட்ச ரூபாய் அட்வான்ஸ்? அப்போ இதுவும் பாருங்க, இந்த இடத்துலயும் வந்து ஒரு ஏமாற்றம். அது அடுத்து மட்டும் இல்லை, அவங்க இன்னொரு பெரிய வாக்குறுதி என்ன கொடுத்திருந்தாங்கன்னா, வருஷத்துக்கு பத்து லட்சம் வேலை வாய்ப்பு நாங்க கொடுப்போம்னு சொல்லியிருந்தாங்க. கேட்டகரிக்கலா மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறு அது முடியறதுக்குள்ளார எங்க ஆட்சியில் ஐம்பது லட்சம் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு உண்டு பண்ணுவோன்னு. எங்கேயாவது இவங்களால காமிக்க முடியுமா எவ்வளவு வேலை வாய்ப்பு உருவாக்கி இருக்காங்கன்னு? பெரிய ஹம்பக் இது. அப்போ இந்த வேலை வாய்ப்புல வந்து எவ்வளவு பெரிய ஏமாற்றங்கள். அது மட்டும் இல்லாம கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய, இங்க நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிரைவேட் கம்பெனிஸ் இருக்கு பாருங்க, அந்த பிரைவேட் கம்பெனிஸ்ல எழுபத்தி அஞ்சு பர்சன்டேஜ் வந்து ரிசர்வேஷன் ஃபார் லோக்கல்ஸ்ன்னு ப்ராமிஸ் பண்ணியிருந்தாங்க. அப்ப இந்த தமிழ்நாட்டில் வேலை வாய்ப்பு கிடைக்காம இருக்கக்கூடிய இந்த தமிழக மக்கள் எவ்வளவு எதிர்பார்ப்புல இருந்திருப்பாங்க. பெண்களுக்கு இன்னொன்னு நான் சொல்ல மறந்துட்டேன், அனைத்து அரசாங்க வேலை வாய்ப்புகளிலும் நாற்பது சதவீத ரிசர்வேஷன் பெண்களுக்கு கொடுக்கப்படும்னு ப்ராமிஸ் இருக்கு. எங்க போச்சு அதெல்லாம்?
அப்போ எவ்வளோ ஏமாற்றங்கள் பாருங்க. நீங்க சொன்னீங்க இபி எலக்ட்ரிசிட்டி பில்,
இல்ல சார், அது கேம் சேஞ்சர்ஸ். ஏன்னா நம்ம லாஸ்ட் டைம் கருத்து கணிப்புக்கு வந்து நம்ம களத்துல இருந்தபோது பல ஆண்கள் சொன்ன விஷயம், சார் இது மட்டும் நடந்துடுச்சுன்னா எங்களுக்கு வந்து பெரிய ரிலீஃப் சார். நாங்கள் ரெண்டாயிரம் கட்ட வேண்டிய இடத்துல எழுநூற்றம்பது ரூபா எண்ணூறுரூவா தான் கட்டுவோம், இல்லை ஆயிரத்தி இரநூறுவா கட்டுவோம் சார். எங்களுக்கு ஐநூறுரூவாலேருந்து எட்நூறுரூவா சேவ் ஆகும் அப்படின்ற விஷயம் இருக்குது. அதே மாதிரி பத்தாயிரரூவா கட்டுறவங்க வந்து எங்களுக்கு நாலாயிரரூவா ஐயாயிரம் ரூபாய்க்குள்ள முடியும், மூவாயிரத்தி ஐநூறுரூவா கூட முடியும். ஏன்னா அந்த ரெண்டாவது ஸ்லாப் போச்சுன்னா இன்டூ டூ எக்ஸ் அந்த மாதிரி வந்து ஒரு கால்குலேஷன் இருக்கிறது, ப்ராக்ரஸிவ் Calculation இருக்கிறதுனால அது ஒரு கேம் சேஞ்சிங் ஸ்ட்ரோக்கு.
correct, progressive tariff.
இவங்க அந்த ஆயிரம் ரூபாய வந்து இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு பதிலாக இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருந்தாங்கன்னா அது வேற மாதிரி இம்பாக்ட் இருந்திருக்கும். இல்லை ஆயிரம் ரூபாய் இதையும் மட்டும் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருந்தா கூட பிரச்சனை இல்லை. ஆனா இதை தொடர்ந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஏன் அதை நெக்லெக்ட் பண்ணிட்டே இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க சார்?
இல்லை, நீங்க ரெண்டு மாசத்துக்கு ஒரு தடவை இருக்கிறத ஒரு மாசத்துக்கு ஒரு தடவை பண்ணாங்க, அதை பண்ணலிங்கிறத கூட விட்டுருங்க.
ம்.
என்னுடைய பெரிய குற்றச்சாட்டு என்னன்னா, ஐம்பத்தோரு சதவீதம் எலக்ட்ரிசிட்டி பில்லை ஏத்திருக்கீங்க. நாங்க வந்தா ரெண்டு மாசத்துக்கு ஒரு தடவை இருக்கிற மாசத்துக்கு ஒரு தடவை குறைக்கிறங்கிறோட அப்ஜெக்டிவே என்ன நாகராஜ்? மக்களுக்கு அந்த பொருளாதார சுமையை குறைக்கணுங்கிறது தானே. கரண்ட் பில்லு கட்டக்கூடிய அமௌண்ட் அவங்க எலெக்ஷன் அந்த மேனிஃபெஸ்டோலே அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சற்றேறக்குறைய ஆயிரம் யூனிட் யூஸ் பண்றவங்களுக்கு வருஷத்துக்கு ஒரு ஆறாயிரம் ரூபாய், அவங்க கணக்கு ஐநூறு ரூபாய்னு அன்னைக்கு இருந்த விலையில. நீங்க இப்ப இன்னைக்கு இருக்கிற விலையை கால்குலேட் பண்ணீங்கன்னா எங்கேயோ போயிடும். அப்போ நீங்க சொன்னதை செய்யலைன்னா கூட பரவாயில்ல. இப்ப இன்னொன்று திமுக என்ன சொல்லுவாங்க, நாங்க சொய்யா சொல்லாததையும் செஞ்சோம்ல அப்படின்பாங்க. அங்கதான் கேள்வி வருது. இன்னைக்கு எலக்ட்ரிசிட்டி பில் ஐம்பத்தோரு பர்சன்டேஜ் ஏற்றிருக்கீங்க. இன்னைக்கு அது இல்லாம வந்து ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுக்கு நம்ம இன்னைக்கு இபியில் பார்த்தீங்கன்னா பெரிய அட்டூழியம் நடந்துட்டு இருக்கு. அவங்க இன்னொரு வாக்குறுதி என்ன கொடுத்துருக்காங்கன்னா, அதில் இந்த மாதிரி பப்ளிக் செக்டர் யூனிட்ஸும் கவர்மெண்ட் இதுவும் வந்து ஹை ப்ரொடக்டிவிட்டியாக எஃபிஷியண்ட்டாக ஒர்க் பண்ணுறதுக்காக ஹை லெவல் கமிட்டி நாங்கள் ஃபார்ம் பண்ணுவோங்கிறது one of the poll promise அவங்களுக்கு. ஆனால் இங்கே எஃபிஷியன்சி எஃபெக்டிவ்னஸ் இபியில் எங்கே இருக்குது? நான் சொன்ன அந்த இருபத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு, ஏன்னா இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வரைக்கும் தான் இவங்க வந்து ஃபினான்ஸ் சப்மிட் பண்ணியிருக்காங்க, ஃபினான்ஷியல் ரிப்போர்ட். அதில் பார்க்கும்போது இந்த ரெண்டு வருஷத்தில் இருபத்தோரு பர்சன்டேஜ் வந்து ப்ரொடக்டிவிட்டி, அதாவது not productivity, production increase ஆயிருக்கு. ப்ரொடக்ஷன் இருபத்தோரு பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. காஸ்ட் எவ்வளோ இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு தெரியுங்களா? அந்த இருபத்தோரு பர்சன்டேஜ் ப்ரொடக்ஷன் அதிகப்படுத்துறதுக்கு காஸ்ட்டு எழுபத்தேழு பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. எங்க இருக்கு எஃபிஷியன்சி? ஒரு சாதாரண பெட்டி கடை வச்சிருக்கிறவனுக்கு கூட இது தெரியும், என்ன ப்ரொடக்டிவிட்டி இருந்தால் எவ்வளோ வந்து நமக்கு காஸ்ட் குறையுங்கிறது. அப்போ இருபத்தோரு சதவீதம் உங்களுடைய உற்பத்தி திறனை அதிகரிச்சுட்டு அதுக்கு உண்டான செலவு எழுபத்தேழு சதவீதம் அதிகரிச்சுன்னா நீங்க இந்த ஆணையவே அடிச்சிருக்க வேண்டாமே.